அப்போ பள்ளியில் படிக்கிறோம் நாங்கள் ரெஸ்ட் ரூம் போயிருந்தோம் ரெஸ்ட் ரூம் போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டாகிடுச்சி லேட்டாகிட்டு வந்தோடனே இந்த மிஸ்ஸு தேவையில்லாம் பேசிட்டு அடிச்சிட்டாங்க கம்பை வச்சு இருக்கிறது ஒரு கம்பு பெரிய கம்பை வச்சு அடிச்சிட்டாங்க இருக்கிறதே நாலு பாத்ரூம் தான் அது ரெண்டு பாத்ரூம் தான் க்ளீனாக இருக்கும் எல்லா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் அதனால தான் போகணும் அதில் ஃபைவ் மினிட்ஸ் லேட் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு நான் அடிச்சிட்டாங்க தே கேஸ்ட்டு பற்றியெல்லாம் பேசுகிறாங்க மிஸ் ரொம்ப இந்த அந்த கேஸ்ட் பிள்ளைங்க இந்த இவங்க தான் பேசணும் அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க மத இந்த பொட்டு வச்சுட்டு வந்தால் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு வர சொல்கிறாங்க அந்த மிஸ்ஸு கிறிஸ்டினிங்கிறனால எங்களை மூஞ்சி கழுவிட்டு வர சொல்கிறாங்க தேவையில்லாம் அடிக்கிறவங்க ரொம்ப அப்புறம் தேவ கிருபா ஜெயகிறிஸ்டி மட்டும்தான் அந்த மிஸ் மட்டும்தான் அப்படி பண்ணுறாங்க அடிக்கடி மாதிரி தான் என்னென்ன நடக்குது அந்த அடிக்கடி இந்த மாதிரி ஜாதி பற்றி பேச சாப்பிட்றதுக்கெல்லாம் திட்டுறாங்க சாப்பிட்டே வெளியே இருந்து வந்தால் யார் கூட இருந்துட்டு வேறு ரொம்ப அசிங்கமாக பேசுகிறாங்க பசங்க படையில் பேசுறீங்களா அப்படின்ட்டு பேசுகிறாங்க இதை பற்றி கிளாஸ் சார் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் ஆனால் சாரை வந்து போனால் சாரை மிரட்டிடுறாங்க இந்த மாதிரி உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கி கொடுத்துருவா அதனால எங்கள் சேர் கோடையில் பேசணும்னு சொல்லிட்டு இது கிரௌண்டில் வச்சு கிரவுண்டில் வச்சு எல்லாருக்கும் முன்னாடி வச்சு அடிச்சுட்டாங்க என்ன பண்ணணும் இப்போ கோரிக்கை ஹெச்எம் மாற்றிட்டாங்க செருப்பெல்லாம் கழட்டி வெய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ரொம்ப திட்டுறாங்க அது ஒரு ரெண்டு மூணு டைம் நடந்திருக்கு செருப்பை கழட்டி வேணும் சொல்லிடுறாங்க எல்லாத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஜாதி பற்றியில் பேசுகிறாங்க எங்கள் கிளாஸ் டி கிளாஸ் யாருமே செருப்பு போடக்கூடாது என்னையும் இன்னொரு பொண்ணையும் செருப்பு கழட்டி வைக்க சொல்லிட்டாங்க தப்பு தப்பாலாம் பேசுகிறவங்க ரொம்ப பசங்க கூடையெல்லாம் சேர்த்து வச்சு ரொம்ப தப்பு தப்பாக பேசுகிறாங்க சாப்பிட்றதுக்கெல்லாம் ரொம்ப திட்டுறாங்க சரி நானும் எங்களுக்கு செருப்பு போடுறது விட மாட்டேன் புது செருப்பு போட்டு போனால் செருப்பு போடாத அப்படின்னு சொல்லி கழட்டி வைக்க சொல்லிட்டாங்க நான் வந்து அரசு பள்ளி கள்ளப்பாளையத்தில் வந்து படிக்கிறேங்க நான் வந்து லெவல்த்து படிக்கிறேங்க அங்கே வந்து ஒரு நூற்றி முப்ப நூற்றம்பது கேர்ள்ஸ் இருப்போம் கேர்ள்ஸ் எல்லாத்துக்குமே வந்து நாலு காய்லிட்டு நாலானத்துலையுமே மூணு ஒன்று வந்து சுத்தம் இல்லைங்க ஒன்றே ஒன்று மட்டும்தான் அந்த ஒன்றில் தான் நாங்கள் நூற்றி ஐம்பது பேருமே உள்ள போவோம் போயிட்டு வரும்போது ஒரு அஞ்சு நிமிஷம் லேட் ஆகிடுச்சு லேட் ஆனதையுமே ஹெச்எம் மேம் வந்து கூப்பிட்டாங்க கூப்பிட்டு அதுவும் ஸ்டாஃப் ரூமில் வச்சு அடித்தாங்க அடித்தோடனே ஏங் மேம் அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ஏழு ஏட்டு அஞ்சு நிமிஷம்னா அஞ்சு நிமிஷம் ஏழு லேட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்புறம் ஸ்பெஷல் கிளாஸ்க்கு வந்து கை ஏழு மணிக்கு எங்களுக்கு பஸ்ஸுங்க அங்கே போகிறதுக்கு ஏழு மணிக்கே போயிட்டோம்னா அப்புறம் உள்ள ஸ்பெஷல் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டோம்னா அப்புறம் ஸ்பெஷல் க்ளாஸ் முடிஞ்சது சாப்பிட்றதுக்கு போவோம் சாப்பிட்றக்கு போனால் ஸ்டா சாப்பிட்டு என்ன சாதிக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்புறம் அடித்ததுக்கு வந்து நாங்கள் அழுதுக்கு வந்து வீட்டிலலாம் போய் சின்ன பிரச்சனையை வந்து பெரிய பிரச்சனை ஆக்கிட்டு இருக்காதிங்க உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள் சாப்பிட்டீங்க இல்லையா வாங்கி தர வேணாம் வீட்டில் சின்ன பிரச்சனையெல்லாம் பெரிய தெரியல பொட்டு பிரச்சனையாக்காது அதுக்கு இந்த பொண்ணு பொட்டு வைக்கக்கூடாது சந்தன குங்குமம் இதெல்லாம் வைக்கக்கூடாது பூ வைக்கக்கூடாது ஒரு நாள் செப்பல் இந்த பொண்ணு செப்பலையும் வெறுங்கல்ல நாக்கு வச்சாங்க செருப்பு பிடிங்கி வச்சுட்டாங்க ஒரு நாள் வேணுங்க